கள்ளச்சாராயத்திற்கு இவ்வளோ பேர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதில் தமிழக அரசும் காவல்துறையும் முற்றிலுமாக செயலிழந்து விட்டன என்பதையே இது காட்டுகிறது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவர்களுக்கு ஆளும் கட்சியின் முழுமையான ஆதரவு உள்ளது உள்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுவிலக்குறை அமைச்சர் முத்துசாமி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஏவர் வேலு ஆகியோர் இந்த சாவல்களுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தருமாபுரம் பகுதியில் வள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்று காலை நிலவரப்படி முப்பத்தஞ்சாக முப்பத்தி எட்டா முப்பத்தி எட்டா முப்பத்தி எட்டாக உயர்ந்திருக்கிறது ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு மருத்துவமனைகளில் மருத்துவம் பெற்று வருகின்றனர் கள்ளச்சாராயத்திற்கு இவ்வளவு பேர் உயிரிழந்திருப்பது கள்ளச்சாராயத்திற்கு இவ்வளவு பேர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதில் தமிழக அரசும் காவல்துறையும் முற்றிலுமாக செயலிழந்து விட்டன என்பதையே இது காட்டுகிறது கள்ளச்சார விற்பனையை தடுத்திருக்க வேண்டும் ஆனால் அதை செய்ய அரசு தவறிவிட்டது சட்டப்பேரவை என்று கூடும் நிலையில் அதில் இது குறித்து எதிர்கட்சிகள் சிக்கல் எழுப்பும் என்பதால் இந்த விவகாரத்தை மூடி மறைக்க அரசு முயன்றது அதற்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் உயிரிழந்தவர்கள் கள்ளச்சாலையை பிடிக்கவில்லை என்பது உள்ளிட்ட பல கட்டுக்கதைகளை கூறினார் ஒரு கட்டத்தில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை உயர்ந்த பிறகு உயர்ந்த பிறகுதான் தமிழக அரசு உண்மையை ஒப்புக்கொண்டு மாவட்ட ஆட்சியரை மாற்றம் செய்தது காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட காவல் அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டு உள்ளனர் அடுத்தது ஒரு அதிர்ச்சி அளிக்கும் செய்தி என்னென்னா ரெண்டாவது கள்ளச்சார வணிகத்தை அடுக்க தவறிய காவல்துறையினர் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் நடவடிக்கை சரியானது தான் ஆனால் இது போதுமானதல்ல கல்வராயன் மலையில் புகழ்பெற்ற கல்வராயன் மலையில் இருபத்தி நாலு மணி நேரமும் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது அதற்கு காரணமானவர்களை காவல்துறையினர் கைது செய்தாலும் கூட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக உள்ள ஏ வேலுவின் ஆதரவாளரான ரிஷிவந்தியம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் தலையிட்டு அவர்களை விடுதலை செய்ய வைக்கின்றனர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராய விற்பனை செய்பவர்களுக்கு ஆளும் கட்சியின் முழுமையான ஆதரவு உள்ளது கள்ளச்சாராய சாவு தொடர்பாக கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராய் கைது செய்யப்பட்டுள்ளார் அண்மையில் அண்மையில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் மலையரசனுக்கு வாழ்த்து தெரிவித்து கள்ளக்குறிச்சி நான்கு முனை சந்திப்பில் சாராய வியாபாரி கோவிந்தராஜ் பதாகை வைத்துள்ளார் அந்த அளவுக்கு சாராய வணிகர்களுக்கும் திமுகவுக்கும் நெருங்கிய தொடர்பு கள்ளச்சாராய விற்பனையையும் சாவுகளையும் தடுக்க தவறிய உள்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுவிலக்கு துறை அமைச்சர் முத்துசாமி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஏவர் வேலு ஆகியோர் இந்த சாவுகளுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கு தேவை டாஸ்மாக் அரசு விற்கின்ற சாராயம் இது கள்ளச்சாராயம் அப்புறம் கஞ்சா இன்னும் பல்வேறு ஓதை இதெல்லாம் இந்த எல்லாவற்றிலும் தமிழ்நாடு அப்படியே தள்ளாடுகிறது தமிழ்நாடு தமிழ்நாடுகிறது மக்கள் மடிகின்றனர் அல்லது மதுவுக்கு அடிமையாக குடும்பங்கள் சீரழிக்க சீரழி சீரழிக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற ஆணோ பெண்ணோ அல்லது படித்தவர்களோ படிக்காதவர்களோ மது வேண்டுமா வேண்டாமா என்று கேட்டால் குடிப்பவன் கூட இருக்கிறவன் கூட தொடர்ந்து குடிக்கிறவன் கூட வேண்டாம் இருப்பதாலே நான் குடிக்கிறேன் அது எவ்வளவு கெடுதல் என்பது என் வீட்டுக்கு தெரியும் அப்படி அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு தமிழ்நாடுகிறது மதுவிலை அதனால் தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கு தேவை கள்ளச்சாராயம் மட்டுமல்ல அரசால் விற்கப்படும் டாஸ்மாக் மதுவை குறித்தும் பலர் இறப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன இன்றைய நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள மக்களின் எதிர்பார்ப்பு முழு மதுவிலக்கு என்பதாகவே இருக்கிறது அதை உணர்ந்து உடனே முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் இந்த கூட்டத்தொடரிலேயே அதை அறிவிக்க வேண்டும்